Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான ரெசிபி, அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டு, மோஸ்ட்லி கிட்ஸோட ஃபேவரட்னே சொல்லலாம். பெரியவங்க எப்பயாவது விரும்புகிற பூரியோட கிழங்கு ரெசிபி தாங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சிம்பிளாகவும் செய்யலாம், அதே சமயம் டேஸ்ட்டாக எப்படி கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பட்டாணிலாம் திடீர்னு ஊற வைக்கல அப்படின்னாலும் திடீர்னு எப்படி செய்யறது, சில சமயம் நம்ம பட்டாணி கடலப்பருப்புலாம் போட்டு செய்வோம். கடலப்பருப்பு போடுறது பிரச்சனை இல்லை, பட்டாணி வெள்ளை கொண்டக்கடலாம் போட்டிருந்தா ஃபஸ்ட்டு ஊற வைக்கணும் இல்லையா? அதுமாதிரி ஊற வைக்க மறந்துட்டாலும் எப்படி வாங்க செய்யலாம் அப்படின்னு தான் சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட Unique Rangoli and cooking channel first time பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் வந்து ஒரு அரை கிலோ அளவு உருளைக்கிழங்கு தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ நான் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அது உங்கள்கிட்ட காட்டில் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். நான் பத்து பச்சை மிளகா எடுத்துருக்கேன். என்ன பத்து காரமாக இருக்கும்னு நினைக்காதீங்க, இந்த மிளகா காரம் இல்லை, உள்ளே பாருங்கள் விதையே இல்லை. அதனால் நான் வந்து பத்து பச்சை மிளகா எடுத்திருக்கேன். ரெண்டு தக்காளி பழம், கொஞ்சம் இஞ்சி பூண்டு தட்டி வச்சுக்கோங்க. அரைச்சிலாம் போட்டுறாதீங்க, தட்டி போடுங்க. அடுத்தது கொஞ்சம் நம்ம வெங்காயத்தை நீல வாக்கில் ஒரு பத்து வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் கிழங்குக்கு டேஸ்ட்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன், கொஞ்சம் பெரிய ஸ்பூன் நம்ம சட்னி கரண்டின்னு அதனால் ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டு தாளிப்புக்கு பெருஞ்சீரகமும் நாலு கிராம்பு போடுங்க. அதுதான் ரொம்ப வாசனையாக ரொம்ப சூப்பராக இருக்கும். பட்டெல்லாம் தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தாளித்து ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா பொரிஞ்சதும் நம்ம இஞ்சி பூண்டை தட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஏன்னா கலர் மாறிட போது. நல்லா வதங்கினதும் அடுத்தது பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க. ஏன்னா அதில் இருக்க காரம் கொஞ்சம் குறையணும். நம்ம ஃபஸ்ட்டே சேர்த்து எண்ணெயில் வதக்கும் போது கொஞ்சம் காரம் குறைஞ்சிரும். ஆனால் இந்த மிளகா காரமே இல்லைங்க, நல்லா பெருசு பெருசாக இருக்கேன்னு அரிஞ்சு பார்த்தா கடைசியில் விதை ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்ம என்ன தான் சொல்லுங்கள், நம்ம நாட்டு மிளகா இப்போ ஜீனி மிளகான்னு வீட்டில் தோட்டத்தில் வளர்ப்போம் இல்லையா, சின்ன சின்ன, அது எவ்வளோ காரமாக இருக்கும். ஆனால் இப்போ வரது எல்லாமே ஹைப்ரிடாக இருக்கா, ரொம்ப காரம் கம்மியாக தான் இருக்குது. ஒரு சில மிளகா காரமாக தான் இருக்குது. இந்த மிளகா காரம் இல்லைங்கிறதால நான் பத்து சேர்த்துருக்கேன். ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். பத்து நார்மல் சைஸ் வெங்காயத்தை இது மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. கிழங்குக்கு நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்தா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்து நல்லா தக்காளி பச்சை மிளகா சுருண்ட பிறகு அந்த வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா சுருளை வதக்குங்க. நம்ம எந்த அளவு சுருளை வதக்கிறோமோ அந்த அளவு நமக்கு கிழங்கு டேஸ்ட்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், எந்த அளவு நம்ம ஃபஸ்ட்டு சேர்க்கும் போது எப்படி இருந்தது, இப்போ நல்லா சுருண்ட பிறகு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கிழங்கு எவ்வளோ வைக்க போகிறீங்கன்றதை பொறுத்து நான் இன்றைக்கி நல்லா கெட்டியாக தான் வைக்க போகிறேன். அதனால் இப்போ இந்த அளவு வெங்காயம் சுருண்டு வந்ததும் நான் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிட்டு அதையும் நல்லா வதக்கிக்குவாங்க. வதக்கிட்டு இப்போ நம்ம இது நம்ம நல்லாவே வதக்கினாலும் கண்டிப்பாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி செய்யணும் இல்லையா. இப்போ நான் இதால் ஒரு சொம்பு அளவு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு அரை லிட்டர் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொஞ்சம் அதில் அப்படியே நமக்கு ஒன்றாப்புல காரம் புளிப்பு எல்லாம் ஒன்று வதங்கும் போது ஒன்றா இருக்கும். இருந்தாலும் தண்ணியை ஊற்றி செய்யும்போது நல்லா ஒன்றாப்புல வரணும் இல்லையா. அதுக்காக தண்ணியை கொஞ்சமாக ஊற்றி உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி, இல்லை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து திட்டமாக இருந்தால் போதுன்றதால இந்த அளவு சேர்த்துருக்கேன். அடுத்தது நமக்கு கலர் எடுத்து கொடுத்தா கண்டிப்பாக மஞ்சள் பொடி இந்த சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் போல போடுங்க. இதில் நம்ம பண்ணக்கூடாத ஒரு தப்பு என்னன்னா, மஞ்சள் பொடியை நீங்கள் தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடியே சேர்த்துறாதீங்க, கலர் மாறிடும். தண்ணி ஊற்றி கொதிக்க ஆரம்பிக்கும் போது மஞ்சள் பொடியை நீங்கள் போட்டிங்கன்னா தான் கலர் ஒன்றாப்புல இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸை கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள்.
இப்போ பாருங்கள், மஞ்சள் பொடி போட்டதும் கொதிக்க ஆரம்பிச்சிருமா. அப்படியே பொருத்தமான ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுட்டு நம்ம உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் தோல் நீக்கி நம்ம உடச்சி பிசைஞ்ச போல் வச்சுக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் பெருசு பெருசாக ஆப்பிடணும் அப்படின்னா உருளைக்கிழங்கு மசிக்கிறத கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. சில பேர் குழந்தைங்களுக்கு எடுத்து கொடுக்கறதுக்காக உருளைக்கிழங்கு கொஞ்சம் பெருசு பெருசாக போடுவாங்க. ஆனால் நல்லா மசிச்ச போல் போடும்போது தான் ஒரு திக்னஸ்ஸாக அந்த வெங்காயம் காரத்தோடு ஒன்றாப்புல போய் நமக்கு நல்லா அந்த கிழங்கு தொட்டு பூரிக்கு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சா. இப்போ வந்து உப்பு காரம் எல்லாமே டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு உங்களுக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னும் போது நான் உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் இப்போ பாருங்கள் இதை போல் மசிச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் நல்லா மசிச்சுட்டு ஒரு சிலதை கொஞ்சம் பெருசாக வச்சுருக்கேன், பசங்களுக்கு எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாருங்கள் அதை சேர்த்து கொஞ்சம் உங்களுக்கு லைட்டாக வேணும் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக உடச்சி விடுங்க. போட்டு நல்லா இப்போ லைட்டாக தண்ணியாக இருக்கிற போல் தான் தெரியும். ஆனால் லைட்டாக நம்ம ஒரு கொதி கொடுத்த பிறகு பாருங்கள் எல்லாம் ஒரு திக்கான ஒரு பதமாக நமக்கு சூப்பராக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் நல்லா அப்படியே கிளறி கிளறி விட்டுட்டு இப்போ திரும்பி நீங்கள் ஒரு பிளேட்டை போட்டு மூடிட்டிங்கன்னா கொஞ்சம் நேரம் அப்படியே ஒரு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இது மாதிரி உருளைக்கிழங்குலாம் சேர்த்த பிறகு நீங்கள் ஃபுல் ஃப்ளேம்லேயே வைங்க, நல்லாவே கொதிச்சு வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் நல்லா கொதிச்சு ஒரு எண்ணெய் பிரிஞ்ச போல் நமக்கு லைட்டாக மேலே வருதா. இந்த பதம் வந்ததுமே நம்ம ஓரளவு எல்லாமே முடித்து நமக்கு கிழங்கு சூப்பராக ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக கருகாப்பிலையும் கொத்தமல்லி தழையும் போட்டுடுங்க. போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா நம்ம கொத்தமல்லி தழையை தூவிட்டு ஒரு கிளறு கிளறிட்டு நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு சூப்பரான நமக்கு பூரிக்கு கிழங்கு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இந்த டைப்பில் செஞ்சு பாருங்கள். நீங்கள் பட்டாணி வெள்ளை கொண்ட கடலாம் ஊற வைக்க மறந்துட்டிங்கனாலும் இந்த டைப்பில் செஞ்சு பாருங்கள், பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இது அதுவும் இந்த மழை டைமில் பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் லீவுன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்காங்களா, இப்போ பூரிக்கு இந்த மாதிரி கிழங்கு வச்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.